வணக்கம் வேத ஜோதிடத்தில் புத்திசாலித்தனம் மற்றும் வளர்ச்சிக்கு காரணமான கிரகமான புதன் டிசம்பர் இருபத்தெட்டு ஆம் தேதி காலை பதினோரு மணி ஏழு நிமிடம் மணிக்கு தனது நிலையில் ராசியின் எட்டாவது ராசியான விருச்சிக ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார் இருப்பினும் இந்த பெயர்ச்சி நீண்ட காலமாக நடக்காது ஏனெனில் இதற்குப் பிறகு புதன் தனது இயக்கத்தை ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாற்றி நேரடியாக திரும்பி ஜனவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று தனது ராசியை மாற்றி தனுசு ராசியில் பெயர்ச்சிக்கும் புதன் பெயர்ச்சி குறுகிய காலமே நடந்தாலும் அதன் பலன் பன்னிரண்டு ராசிகளிலும் வெவ்வேறு வகையில் காணப்படும் புதனின் பெயர்ச்சி அனைத்து பன்னிரண்டு ராசிகளின் வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பது பற்றிய தகவல்களை பெறுவீர்கள் இது முற்றிலும் வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலானது மற்றும் புதனின் இயக்கம் நிலை மற்றும் பூர்வீகம் ஆகியவை கணிக்கப்படுகின்றன நமது கற்றறிந்த ஜோதிடர்கள் நிலைமையை அலசி ஆராய்ந்து தயாரிக்கப்பட்டது இங்கே கணிப்புகளுடன் புதனின் எதிர்மறை விளைவுகளை குறைக்க எளிதான மற்றும் உறுதியான வழிகளையும் உங்களுக்கு கூறப்படும் அவர்களின் உதவியுடன் உங்கள் எதிர்காலத்தை மேம்படுத்த முடியும் ஆனால் இதற்கு முன் புதன் கிரகத்தின் வக்ர மற்றும் நேரடி இயக்கம் பற்றி தெரிந்து கொள்வோம் வேத ஜோதிடத்தில் புதன் அனைத்து கிரகங்களுக்கிடையில் மிகவும் இளமை மற்றும் அழகான கிரகமாக கருதப்படுகிறது புத்திசாலித்தனம் சிறந்த பகுத்தறிவு திறன் மற்றும் நல்ல தொடர்பு திறன் ஆகியவற்றை குறிக்கிறது அனைத்து கிரகங்களிலும் சந்திரனுக்கு பிறகு புதன் சிறிய மற்றும் வேகமாக நகரும் கிரகமாக கருதப்படுகிறது அவர்கள் சந்திரனைப் போல உடல் திறன் உடையவர்கள் ராசிகளை பற்றி பேசுகையில் புதன் விதனம் மற்றும் கன்னி ராசிகளின் உரிமையைக் கொண்டுள்ளது புதன் என்பது ஒரு நபரின் புத்திசாலித்தனம் நினைவகம் கற்றல் திறன் பேச்சு உரையாடல் பிரதிபலிப்பு மற்றும் தகவல் தொடர்பு கருவிகளை கட்டுப்படுத்தும் கிரகம் இது தவிர வணிகம் அல்லது வர்த்தகம் வங்கி ஊடகம் போன்ற அனைத்து வழிகளுக்கும் புதன்காரணியாகும் இப்போது விருச்சிக ராசியை பற்றி பேசலாம் எல்லா ராசிகளிலும் விருச்சிகம் மிகவும் உணர்திறன் கொண்ட ராசியாகும் இந்த ராசிகள் நம் வாழ்வில் ஏற்ற தாழ்வுகள் மற்றும் நிலையான மாற்றங்களை கட்டப்படுத்தும் உச்சநிலையை குறிக்கின்றன கூடுதலாக அவை நம் வாழ்வியல் மறைக்கப்பட்டு மற்றும் ஆழமான ரகசியங்களையும் குறிக்கின்றன தாதுக்கள் மற்றும் பெட்ரோல் எண்ணெய் மற்றும் எரிவாயு வயல்கள் ரத்தினங்கள் போன்ற நிலத்தடி செல்வங்களின் அடையாளமாகவும் விருச்சிகம் உள்ளது இது நமது அன்றாட வாழ்வில் ஏற்படும் விபத்துக்கள் காயங்கள் மருத்துவ நடைமுறைகளையும் குறிக்கிறது எந்த ஒரு கிரகத்தின் நிலை என்பது ஒரு கிரகம் அதன் இயல்பான திசைக்கு பதிலாக எதிர் திசையில் நகர்வது போல் தோன்றும் செயல்முறையாகும் பின்னர் அது ஒரு பிற்போக்கு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது உண்மையில் எந்த கிரகமும் எதிர் திசையில் நகரவில்லை ஆனால் சுழற்சி பாதையின் நிலைக்கு ஏற்ப அது எதிர் திசையில் நகர்கிறது என்று தோன்றுகிறது வேத வக்ர கிரகங்கள் எந்தவொரு நபரின் வாழ்க்கையிலும் ஒரு சிறப்பு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன வக்ர என்ற சொல் தொடர்பாக சில கட்டுக்கதைகள் உள்ளன பொதுவாக ஒரு கிரகத்தின் வக்ர நிலை நல்லதாக கருதப்படுவதில்லை இது வாழ்க்கையில் சிரமத்தையும் நிறைய பிரச்சனைகளையும் தருகிறது ஆனால் உண்மையில் அது உண்மையல்ல ஏனெனில் வக்ர புதன் எப்போதும் சிரமத்தையும் துரதிருஷ்டத்தையும் தருவதில்லை மாறாக இந்த நேரத்தில் கிரகங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறும் மற்றும் நிலைமைக்கு ஏற்ப முடிவுகள் இருக்கும் ஜோதிடத்தில் மார்கி என்ற சொல் ஒரு கிரகத்தின் இயக்கத்தை குறிக்கிறது அந்த கிரகம் அதன் பக்ர இயக்கத்திலிருந்து மார்கி நிலைக்கு மாறி சாதாரணமாக முன்னோக்கி நகரத் தொடங்கும் போது மார்கே என்பது வக்ர கட்டத்திற்கு நேர்மாறானது மற்றும் கிரகங்கள் இப்போது அவற்றின் இயல்பான செயல்பாடுகளை மேற்கொள்வதைக் காட்டுகிறது மற்றும் இந்த நேரத்தில் கிரகத்தின் ஆற்றலை வெளிப்புறமாக உணர முடியும் ஒரு கிரகம் தனது வக்ர நிலையில் இருந்து நேராக மாற்றும் போது பூமியில் இருந்து பார்க்கும்போது சில காலம் அதே இடத்தில் பயணம் செய்வதை நிறுத்துவதாகவும் வேத சாஸ்திரங்களில் நம்பப்படுகிறது இந்த நிலையில் கிரகம் நேராக நகரத் தயாராகி வருவதாக தெரிகிறது மேஷம் மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதி விருச்சிக ராசிக்கு புதன் பயிற்சி உங்கள் எட்டாம் வீட்டில் நடக்கப் போகிறது ஜாதகத்தின் இந்த வீடு நீண்ட ஆயுள் திடீர் நிகழ்வுகள் ரகசியம் மர்ம அறிவியல் மற்றும் மாற்றம் ஆகியவற்றைக் குறிக்கிறது எட்டாவது வீட்டில் புதன் சஞ்சாரம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இல்லை இந்த நேரம் மக்களுக்கு சவாலான காலமாக இருக்கும் ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் சில சச்சரவுகளில் ஈடுபட வாய்ப்பு உள்ளது எட்டாவது வீட்டில் புதன் அதன் பிற்போக்கு நிலையில் சஞ்சரிப்பது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும் ஒரு பழைய நோய் உங்களை மீண்டும் தொந்தரவு செய்யலாம் உதாரணமாக நீங்கள் தோல் பிரச்சனைகள் அல்லது தொண்டை தொடர்பான நோயால் பாதிக்கப்படலாம் அல்லது திடீர் நிகழ்வுகளால் நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகலாம் புதன் பயிற்சி மிக குறுகிய காலத்திற்கு நடக்கிறது ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள் இருப்பினும் ஜனவரி இரண்டு இருபது இருபத்தி நான்குக்குப் பிறகு புதன் நேரடியாக திரும்பும் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஓரளவு குறைவதை காண்பீர்கள் ரிஷபம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புதன் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார் விருச்சிக ராசியில் புதனின் பயிற்சி உங்கள் ஏழாவது வீட்டில் நடக்கப் போகிறது ஏழாவது வீட்டில் புதன் சஞ்சரிப்பது உங்கள் திருமண வாழ்க்கைக்கு சாதகமற்றதாக இருக்கும் குறிப்பாக தங்கள் உறவை திருமணமாக மாற்ற முயற்சிப்பவர்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு உங்கள் துணையை அறிமுகப்படுத்த நீங்கள் திட்டமிட்டிருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இல்லாததால் இந்த காலகட்டத்தில் திட்டத்தை ஒத்திவைக்கவும் அல்லது ஒத்திவைக்கவும் இது தவிர குடும்பத் தொழிலில் ஈடுபடுபவர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இந்த திட்டத்தை சில நாட்களுக்கு தள்ளிப் போடுவது நல்லது புதன் ஏழாவது வீட்டில் இருந்து உங்கள் லக்னத்தை பார்க்கிறார் இதன் விளைவாக நீங்கள் சில உடல் பிரச்சினைகளை சந்திக்க நேரிடலாம் அல்லது உங்கள் நற்பெயருக்கு சேதம் ஏற்படலாம் மிதுனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் நான்காம் வீடுகளுக்கு அதிபதி விருச்சிக ராசியில் புதனின் சஞ்சாரம் உங்கள் எதிரிகளான ஆறாம் வீட்டில் ஆரோக்கியம் போட்டி மற்றும் தாய்வழி மாமாவில் நடக்கப் போகிறது ஆறாவது வீட்டில் புதன் சஞ்சரிப்பது உங்களுக்கும் உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்கும் நல்ல நேரம் அல்ல என்பதை நிரூபிக்க வாய்ப்புள்ளது இதன் காரணமாக நீங்கள் அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும் எனவே நீங்கள் செலவு செய்ய அறிவுறுத்தப்படுகிறீர்கள் உங்கள் மீது அதிக பணம் மற்றும் உங்கள் தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் அவளை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் புதனின் பயிற்சி உங்கள் வீட்டு உபயோகப் பொருட்களிலும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாகனங்களில் ஏற்படும் சில பிரச்சனைகளால் அதிக செலவு செய்ய நேரிடும் வாய்ப்பும் உள்ளது இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில நோய்களால் பாதிக்கப்படலாம் அல்லது பழைய நோய் மீண்டும் தோன்றலாம் பன்னிரண்டாம் வீட்டில் பிற்போக்கான புதனின் பார்வை உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும் அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள் கடகம் ரசிகர்களுக்கு புதன் மூன்றாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார் விருச்சிக ராசியில் புதனின் சஞ்சாரம் உங்கள் ஐந்தாம் வீட்டில் நடக்கப் போகிறது இது நமது கல்வி அன்பு உறவுகள் குழந்தைகள் மற்றும் பூர்வ பொண்ணிய பாவம் என்றும் அழைக்கப்படுகிறது இதுபோன்ற சூழ்நிலையில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் கடக ராசிக்காரர்கள் சில காரணங்களால் தாமதத்தை சந்திக்க நேரிடலாம் அல்லது அவர்களின் தேர்வு ஒத்திவைக்கப்படலாம் இது தவிர மற்ற மாணவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் படிப்பில் கவனம் செலுத்துவதில் சிக்கல்கள் இருக்கலாம் படிப்பில் இருந்து உங்கள் மனம் திசை திருப்பும் வாய்ப்பு உள்ளது கர்ப்பமாக இருக்கும் கடக ராசி பெண்கள் இந்த காலகட்டத்தில் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும் உறவில் இருப்பவர்கள் அவர்களின் உறவில் தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது எனவே நீங்கள் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் உங்கள் சிறந்த தொடர்பு மற்றும் நல்ல பிணைப்பு மூலம் சர்ச்சையை விரைவில் தீர்க்கவும் வலுவான பிணைப்புகளை கொள்ள முயற்சிக்கவும் மூன்றாம் வீட்டின் அதிபதியின் பிற்போக்கு இயக்கத்தால் நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமற்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் மேலும் நீங்கள் குழப்பமடையலாம் பன்னிரண்டாம் வீட்டின் அதிபதியாக பிற்போக்கான புதன் பதினொன்றாம் வீட்டில் அமர்வதால் பந்தயத்தில் முதலீடு செய்து நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான முதலீட்டையும் செய்ய வேண்டாம் இல்லையெனில் நீங்கள் பெரும் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் சிம்மம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் இரண்டாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் அதிபதியாகும் இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் நான்காம் வீட்டில் நுழையும் புதன் நிலையில் செல்வதால் நீங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம் பணப்பற்றாக்குறை காரணமாக உங்கள் தவணைகளை சரியான நேரத்தில் செலுத்த முடியாமல் போக வாய்ப்புள்ளது ஊகங்களில் முதலீடு செய்வதால் நீங்கள் பணத்தை இழக்க நேரிடலாம் அல்லது உங்கள் பணம் எங்காவது சிக்கிக் கொள்ளலாம் என்பதற்கான அறிகுறிகளும் உள்ளன அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் எந்த ஆபத்தும் எடுக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள் புதன் பெயர்ச்சி காலத்தில் உங்கள் பேச்சைக் கட்டுப்படுத்துங்கள் ஏனெனில் உங்கள் வார்த்தைகள் உங்கள் அன்புக்குரியவர்களைக் குழப்பலாம் மற்றும் வாக்குவாதங்கள் அல்லது சண்டைகளுக்கு வழிவகுக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் அரசு அதிகாரிகள் ஊக்கமளிக்கும் பேச்சாளர்கள் ஊக முதலீட்டாளர்கள் அல்லது ஊடகத்துறையுடன் தொடர்புடையவர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக விழிப்புடன் இருந்து தங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள் உடல்நலக் கண்ணோட்டத்தில் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறது ஏனெனில் நீங்கள் தோல் அல்லது தொண்டை தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அத்தகைய சூழ்நிலையில் கவனக்குறைவாக இருக்காதீர்கள் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவர்களை அணுகவும் இது தவிர யோகா மற்றும் தியானத்தை உங்கள் தினசரி வழக்கத்தில் சேர்த்துக் கொள்ளுங்கள் கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் பத்தாம் மற்றும் லக்னத்திற்கு அதிபதியாகும் இந்த பயிற்சியின் போது உங்கள் மூன்றாவது வீட்டில் நுழைகிறது இந்த காலம் பத்திரிகையாளர்களுக்கு சாதகமாக இருக்காது ஏனெனில் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவது போல் தெரியவில்லை மற்றும் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முடியாமல் போகலாம் இது தவிர கட்டுரையாளர்கள் ஊடகங்கள் கட்டுரையாளர்கள் ஆலோசகர்கள் திரைப்படங்கள் தொகுப்பாளர்கள் அல்லது நகைச்சுவை நடிகர்கள் என பணிபுரியும் கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் துறையில் சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும் வக்ர நிலையில் லக்னத்தின் அதிபதியின் பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் உடல்நலம் தொடர்பான பல பிரச்சினைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் வாய்ப்பு உள்ளது எனவே உங்கள் உடல்நிலை குறித்து விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது ஒன்பதாம் வீட்டில் புதனின் அம்சம் உங்கள் தந்தையுடன் சில பிரச்சினைகளைத் தரக்கூடும் மேலும் இந்த நேரத்தில் உங்கள் தந்தை குரு மற்றும் வழிகாட்டிகளுடன் பேசும்போது உங்கள் வார்த்தைகளை கட்டுப்படுத்தவும் ஏனெனில் நீங்கள் பேசும் தவறான வார்த்தைகள் அவர்களைக் காயப்படுத்தக்கூடும் துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் பன்னிரண்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும் இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் இரண்டாவது வீட்டில் நுழையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் நிதி வாழ்க்கையில் சாதகமற்றதாக இருக்கும் உங்கள் செலவுகளில் திடீர் அதிகரிப்பு இருக்கலாம் அல்லது நீங்கள் ஒருவித பெரிய இழப்பை சந்திக்க நேரிடலாம் இது உங்கள் சேமிப்பு திட்டங்களை மோசமாக பாதிக்கலாம் இந்த காலகட்டத்தில் உங்கள் உரையாடல்களை கண்காணித்து வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும் இல்லை என்றால் அது உங்களின் உறவுகளை குறிப்பாக நெருங்கிய உறவினர்களிடம் கெடுக்கும் விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் பதினொன்றாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியாகும் இந்தப் போது லக்கினம் அதாவது முதல் வீட்டில் நுழைகிறார் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் பயிற்சி சாதகமாக தெரியவில்லை குறிப்பாக அரசியல் தலைவர்கள் ஊக்கமளிக்கும் பேச்சாளர்கள் அல்லது ஊடகத்துறையுடன் தொடர்புடையவர்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் உங்கள் நிதி வாழ்க்கையை கண்காணிக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது விருச்சிக ராசியில் புதன் சஞ்சரிப்பது உங்களுக்கு சில உடல்நலப் பிரச்சினைகளையும் தரக்கூடும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தோல் தொடர்பான பிரச்சினைகளை சந்திக்க நேரிடும் வாய்ப்பு உள்ளது இது தவிர உங்கள் வாழ்க்கையில் திடீர் நிகழ்வுகள் அதிகரித்து நீங்கள் பண இழப்பையும் சந்திக்க நேரிடலாம் இதன் காரணமாக உங்கள் கடனை நீங்கள் திருப்பிச் செலுத்த முடியாமல் போகலாம் பங்குச்சந்தையில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படவும் உங்கள் பணம் தடைப்படவும் வாய்ப்பு உள்ளது அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் எந்த வகையான முதலீட்டையும் செய்ய வேண்டாம் இல்லையெனில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் மேலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் மூத்த சகோதரர்கள் அல்லது தாய் மாமன்களுடனான உங்கள் உறவுகள் பாதிக்கப்படலாம் மற்றும் சமூக வட்டத்தில் உங்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படலாம் தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் ஏழாவது மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும் இந்த பயிற்சியின் போது உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் நுழைகிறது பன்னிரண்டாம் வீட்டில் புதன் பயிற்சிப்பது வியாபாரிகளுக்கு சாதகமற்றதாக இருக்கலாம் மற்றும் கூட்டுத் தொழிலில் ஈடுபடுபவர்கள் இந்த காலகட்டத்தில் தொடர்பு இல்லாததால் தவறான புரிதல்களால் பாதிக்கப்படலாம் இதனால் உங்கள் வணிகம் பாதிக்கப்படலாம் நீங்கள் புதிதாக ஏதாவது தொழிலைத் தொடங்க விரும்பினால் அல்லது புதிய தொழில் தொடங்க விரும்பினால் இந்த வேலைகளுக்கு இந்த காலம் சாதகமாக தெரியவில்லை என்பதால் இந்த திட்டத்தை சிறிது காலத்திற்கு ஒத்திவைக்கவும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் பணியிடத்தில் பல தடைகளை சந்திக்க நேரிடும் உங்கள் சக ஊழியர்களுடன் தவறான புரிதல்கள் இருக்கலாம் நிர்வாகப் பணிகளில் நீங்கள் சவால்களை சந்திக்க நேரிடலாம் மற்றும் வேலையை ஒப்படைப்பதில் தாமதம் ஏற்படலாம் இது உங்கள் தொழில் வாழ்க்கையை மோசமாக பாதிக்கலாம் இந்த காலகட்டத்தில் உங்கள் அமைப்பையோ அல்லது யாருடைய உதவியையோ எதிர்பார்த்தால் நீங்கள் ஏமாற்றமடையலாம் எனவே இந்த நேரத்தில் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாததால் இந்த திட்டத்தை மேலும் காலத்திற்கு ஒத்திவைக்கவும் ஏழாவது வீட்டின் அதிபதியாக இருப்பதால் உங்கள் திருமண வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம் அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கைத் துணையின் ஆரோக்கியத்தை கவனித்து பேசும்போது உங்கள் வார்த்தைகளைக் கட்டுப்படுத்தவும் ஏனெனில் நீங்கள் பேசும் வார்த்தைகள் தவறாக புரிந்து இதனால் நீங்கள் எதிர்ப்பை சந்திக்க நேரிடும் மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு புதன் ஆறாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும் இந்த பயிற்சியின் போது உங்கள் பதினொன்றாவது வீட்டில் நுழைகிறது இந்த காலகட்டத்தில் உங்கள் நிதி வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம் சில தவறான முடிவுகளால் பண இழப்பை சந்திக்க நேரிடும் அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் வணிகம் தொடர்பான எந்த வகையான முடிவுகளை எடுப்பதைத் தவிர்க்கவும் பெயர்ச்சிக் காலத்தில் நீங்கள் பொருள் விஷயங்களுக்காக அல்லது மருத்துவ செலவுகளுக்காக பணத்தை செலவிடலாம் இது தவிர உங்கள் உறவினர்கள் அல்லது தந்தையின் உருவம் அல்லது மாமா அல்லது நண்பர்களுடன் சில வகையான தகராறுகள் இருக்கலாம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் கூட நீங்கள் நேர்மறையான மாற்றங்களை காண முடியாது இந்த நேரத்தில் உங்கள் தந்தை எஜமானர்கள் மற்றும் வழிகாட்டிகளுடன் பேசும்போது கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறது ஏனெனில் உங்கள் வார்த்தைகள் கடுமையாக இருக்கும் அது அவர்களுடன் தகராறுகளுக்கு வழிவகுக்கும் மற்றும் உங்கள் வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மகர ராசி மாணவர்களும் இந்த காலகட்டத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் கும்பம் கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் ஐந்தாம் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும் இந்த பயிற்சியின் போது உங்கள் பத்தாம் வீட்டில் நுழைகிறது இதன் விளைவாக உங்கள் தொழில் வாழ்க்கையில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் உங்களுக்கு சொந்தமாக தொழில் இருந்தால் உங்கள் வேலையில் அடிக்கடி தடைகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் நீங்கள் கூட்டாண்மையுடன் வியாபாரம் செய்தால் உங்கள் கூட்டாளர்களுடன் தவறான புரிதல்கள் ஏற்படலாம் அதே நேரத்தில் இந்த காலகட்டம் வேலை செய்பவர்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் மற்றும் பல காரணங்களால் நீங்கள் வேலையில் தாமதத்தை சந்திக்க நேரிடலாம் இந்த சிக்கல்களை தவிர்க்க திட்டமிடும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் பெட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் கும்ப ராசி மாணவர்களும் பல தடைகளை சந்திக்க நேரிடும் மற்றும் அவர்களின் வேலையில் தாமதமும் ஏற்படலாம் அதே சமயம் ஆராய்ச்சியில் ஈடுபடுபவர்களும் இந்த காலகட்டத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியிருக்கும் மீனம் மீன ராசிக்காரர்களுக்கு புதன் ஏழாவது மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும் இந்த பயிற்சியின் போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் நுழைகிறது புதன் வக்கர நிலையில் உங்கள் குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை கொண்டு வரலாம் மீன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் தாய் மற்றும் மனைவியுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் இதன் காரணமாக உறவுகள் மோசமடையக்கூடும் இந்த காலகட்டம் நிதி வாழ்க்கைக்கு சாதகமற்றதாக இருக்கலாம் ஏனெனில் நீங்கள் பணப்பற்றாக்குறையை உணரலாம் புதனின் பயிற்சி ஆரோக்கியத்தின் பார்வையில் சாதகமாக இல்லாமல் போக வாய்ப்பு உள்ளது ஏனென்றால் பழைய நோய்கள் மீண்டும் தோன்றி உங்களை தொந்தரவு செய்ய வாய்ப்பு உள்ளது இந்த நேரத்தில் உங்கள் தாய் மற்றும் மனைவியின் ஆரோக்கியத்திலும் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் இது தவிர உங்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் அல்லது வாகனங்கள் பழுதடையலாம் இதன் காரணமாக நீங்கள் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் பேச்சைக் கட்டுப்படுத்தவும்